அன்பு நண்பர்களே, காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாகட்டும். இப்போ நண்பர்கள் சில பேர் தொடர்ச்சியாக வாட்ஸ்அப்பில் சில இலைகளோட இமேஜஸ் அமுச்சு விட்டுட்டு அது என்ன இலைன்னு கேட்குறாங்க. இப்போ நான் மூணு இலையை வச்சுருக்கேன். இது வந்து சீந்தில் இலை, இது முத்தின இலை எனக்கு கிடைக்கல, இந்த சீசனில் முத்தின இலை கிடைக்கல. இது வந்து வேலிப்பருத்திங்கிற உத்தாமணி இலை. இதுக்கு பேர் என்னன்னு எனக்கே தெரியாது. இதுக்கு பேர் என்னன்னு எனக்கு தெரியாது. இது ஒரு இலை, இது சீந்தில் இலை. இது முத்தி இருந்தால் இந்த கலரில் இருக்கும். இந்த உத்தாமணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கலரில் இருக்கும். இதை பாருங்கள், இது உத்தாமணி இலை. இதில் ஏதாவது ஷேப் டிஃப்ரென்ஸ் இருக்கா பாருங்கள். இந்த மூணு இலைகளில் ஷேப் டிஃப்ரென்ஸ் இல்லை கலர் டிஃப்ரென்ஸ் பெருசாக ஏதாவது இருக்கான்னு பாருங்கள். இது வந்து ஃபோனில் மட்டுமே பார்த்து ஐடென்டிஃபை பண்ண சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. நான் ஒரு சிலருக்கு உறுதியாக தெரிஞ்சால் மட்டும் சொல்லுவேன், மற்றவங்களுக்கு நான் ரிப்ளையே பண்ண மாட்டேன், தெரியாதுன்னு சொல்லிடுவேன். என்ன காரணம்னு கேட்டால், இந்த இலைகள் பெரும்பாலும் சாப்பிட்றதுக்காக, தன்னுடைய உடல் நோயை தீர்த்துக்கிறதுக்காக கேட்குறாங்க. தெரிஞ்சால் சொல்லலாம், தெரியாமல் சொல்லக்கூடாது. நிறைய பேர் வந்து இது அந்த இலை யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்லலாம் பார்த்துட்டு ஃபார்வர்ட் மெசேஜை பார்த்துட்டு லைட்டாக ஸ்டடி பண்ணிவிட்டு இது அதுதான், இது இதுதான்ற உறுதியாக எடுத்து சாப்பிட்றாங்க. நம்ம இந்த கண்வலி கிழங்கு சாப்பிட்டு ஒரு பையன் செத்து போனதை பார்த்துருப்போம். துத்தநாகம் சாப்பிட்டு ஒரு லேடி செத்து போனதை பார்த்துருப்போம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் நடக்குது. அதனால் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள், உறுதியாக தெரிஞ்சால் மட்டும் அது எப்படி சாப்பிடணுன்னு சொன்னவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு சாப்பிடுங்க. தெரியாமல் எதையாவது செய்யாதீங்க. இதெல்லாம் உடம்புக்கு நல்லதுன்னாலும் முறைப்படி செஞ்சு சாப்பிட்டா தான் உங்கள் உத்தாமணி இலை வந்து ஒரு மூணு இலை சாப்பிடலாம், சீந்தில் இலை வந்து ஒரு மூணு இலை சாப்பிடலாம், தினமும் சாப்பிடலாம். ஆனால் அது அவங்களுக்கு தேவையா இல்லையா, எதனால் சாப்பிட்றோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிடணும். இப்போலாம் நிறைய பேர் ஆன்டிபயோட்டிக் மாதிரி தேவையே இல்லாமல் எது எதையோ எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நான் அதை சாப்பிட்டேன், நான் இதை சாப்பிட்டேன், இஞ்சி வச்சு கஷாயம் வச்சு குடித்தேன், வெத்தலை கஷாயம் வச்சு குடித்தேன், தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இது வந்து தேவையில்லாத வேலை. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அந்த மாதிரி உங்களுக்கு எது தேவையோ, உங்கள் உடலுக்கு குறைபாட்டுக்கு எது தேவையோ அதை சாப்பிடுங்க. உடல் சக்திக்கு தேவை அப்படின்னாக்கா இம்யூனிட்டி பூஸ்டாக வேணும், உடலில் சக்தி மேம்படணும் அப்படின்னா அதுக்கு உரிய அட்வைஸ் உரிய டாக்டர்கள்கிட்ட உரிய வைத்தியர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் விருப்பத்துக்கு எதையும் சாப்பிடாதீங்க, அது தப்பு.
இந்த மாதிரி மூலிகைகளை வந்து வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கில் பார்த்து ஐடென்டிஃபை பண்ணாதீங்க, அது தவறு. என்னோடய ஃபோனில் கிளாரிட்டி எந்த ரொம்ப ஒரு பேசிக் மாடல், எந்தில் கிளாரிட்டி இவ்வளோ தான் இருக்கும். என்னோடய வசதிக்கு நான் இதை தான் பயன்படுத்த முடியும். பாருங்கள், இப்போ இந்த இது விட்டுருங்க, இது ரொம்ப இலசான இலை, இதை விட்டுருங்க. இந்த முத்தின இலைகள் இது ரெண்டும், இது ரெண்டுமே வேறு வேறு. உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் ஷேப்லேயோ கலர்லேயோ ஏதாவது வித்தியாசம் தெரியுதா பாருங்கள். ஆனால் ரெண்டுமே வேறு வேறு. அதனால் தவறான அடையாள காட்டலை செய்யாதீங்க. சுய மருத்துவம் செஞ்சுக்கோங்க. அது உரிய அட்வைஸ், உரிய கைடியன்ஸில் செய்யுங்க. ஆர்வக்கோளாறில் செஞ்சு உயிருக்கு உழ வச்சுக்காதீங்க. நன்றி, வணக்கம்.